தஞ்சாவூர் மாவட்டம் மன்னாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் இளையராஜா. இவர் அவரது தம்பியை சிங்கப்பூரில் வேலைக்கு அனுப்ப விரும்பி சிங்கப்பூரில் வேலை பார்க்கும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சௌரிராஜன் என்பவருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதனை பெற்றுக்கொண்ட சௌரிராஜன் இளையராஜாவின் தம்பியை சிங்கப்பூர் அழைத்துச் செல்லாமல் பணத்தை திருப்பி தராமலும் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இது குறித்து இளையராஜா பலமுறை கேட்டபொழுது சௌரிராஜன் பணத்தை தராமல் அவரது குடும்பத்தாரை வேறு ஒரு முகவரிக்கு மாற்றி தங்க வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அறிந்த இளையராஜா மற்றும் அவரது உறவினர்கள் மேலும் இதுபோன்று சௌரிராஜனிடம் முன்பே பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் என 5 பேருடன் முத்துப்பேட்டை அருகே தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வரும் சௌரிராஜன் மகனை கடத்தி பணத்தை பெற முயன்றுள்ளனர். அப்போது அவரது மகன் கூச்சலிட்ட நிலையில் அப்பகுதியில் இருந்த மக்கள் அதனை தடுத்து நிறுத்தி காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த முத்துப்பேட்டை டிஎஸ்பி பிலிப்ஸ் பிராங்க்லின் கென்னடி தலைமையிலான இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து உள்ளிட்ட போலீசார் மாணவனை கடத்தல் முயற்சியில் ஈடுபட்ட இளையராஜா, நேதாஜி, தமிழ் திருமூர்த்தி, ஆனந்தகுமார், வீரமணி உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி மாணவனை கடத்த முயற்சி செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.